ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 24வது வார கரு வளர்ச்சியை பற்றியும் அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கு எடுத்து செல்ல ஒரு உதவியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 24வது வாரம்னா நமக்கு 6 மந்த்து முடிவில் இருக்குது. செகண்ட் ட்ரைமஸ்டர் முடிய போகுது. குழந்தையோட வளர்ச்சி மிக அதிகமாக இருக்கும். குழந்தை வளர்றனால உங்கள் வயிறுமே கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்சிரும். இப்போது உங்கள் குழந்தை வந்து மூக்கு வழியாக சுவாசிப்பதை பயிற்சி செய்ய தொடங்குவாங்க. இப்படி சுவாசிப்பதனால குழந்தையை சுற்றி இருக்கும் அம்னியோட்டிக் திரவம் தான் காற்றுக்கு பதிலாக உள்ளிழுப்பாங்க. இந்த டைமில் குழந்தையோட தசைகள், எலும்புகள், அப்புறம் கொழுப்பெல்லாம் வச்சுருப்பாங்க. மற்ற உள்ளுறுப்புகள்லாம் வளர்ந்துருக்கும். குழந்தையின் முகம் வந்து மிக சிறிதாக இருக்கும். குழந்தைக்கு வந்து புருவங்கள், கண் இமைகள் என முழுமையான தோற்றத்தை கொண்டிருப்பாங்க. இந்த டைமில் குழந்தையோட உள்காது முழுமையாக வளர்ச்சி அடைந்திருக்கும். உங்கள் குழந்தையோட தலைமுடி வந்து கருப்பாக ஆரம்பிச்சிரும். நீங்கள் ஓய்வு எடுக்கிற நேரம் இல்லை தூங்கும் நேரத்தில் வந்து குழந்தையோட அசைவை அதிகமாக இருப்பதை உணரலாம். நீங்கள் குழந்தையோட நுரையீரல் இந்த வாரத்தில் உருவாகி விட்டாலும் குழந்தை பிறந்த பின்னாடி தான் அது செயல்படவே தொடங்கும். குழந்தையோட எடை வந்து 1.5 கிலோ, அதாவது 1.32 பவுண்டுகள் வரை இருக்கலாம். குழந்தை வந்து 1 அடி நீளம் வந்து இருக்கலாம். உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உருவாகும்னா 10 to 15 kilo வந்து வெயிட் ஏறி இருக்கலாம். உங்கள் குழந்தை வந்து வளர்றனால உங்கள் வயிறு நன்றாக பெரிதாகும். இந்த வாரத்தில் உடற்பயிற்சி செஞ்சிட்ருந்தீங்கன்னா உங்களுக்கு டயர்டாகவும் ஃபீல் பண்ணாது. உங்களுக்கு மென்டல் வைஸாகவும் ஹெல்த்தியாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து அடிவயிறை சுற்றியும் மார்பகங்களை சுற்றியும் ஒரு விதமான நமைச்சல் ஏற்படும். உங்கள் சர்மம்லாம் வறண்டு காணப்படும். இந்த காலத்தில் லைட்டான கான்ட்ராக்ஷன் இருக்கிற மாதிரிக்கு இருக்கும். அடுத்தது வந்து முதுகு வலி. நாட்கள் செல்ல செல்ல வலி மோசமாக உணரலாம். உங்கள் கர்ப்பப்பை வந்து குழந்தை வளர்வதற்கேற்ற மாதிரிக்கு விரிவடை செய்யும். இப்போது வந்து குழந்தை வந்து முதுகெலும்புக்கு எதிராக கர்ப்பப்பையை வந்து தள்ளும். ஏன்னா வெயிட் வந்து அவங்க வளர்றனால பின்னாடி தள்ளுவாங்க. உங்கள் குழந்தையோட வெயிட்டை தாங்குவதற்கு வந்து முதுகெலும்பு வந்து கடினமாக உழைக்கும் நம்மளோட முதுகெலும்பு. ஸோ அதனால் வலி வந்து அதிகமாக தான் ஆகும் நாட்கள் செல்ல செல்ல. இப்போ சொன்ன மணிக்கு எடிமா, கால்களில் வீக்கம் ஏற்படும். இந்த வாரத்தில் கால் கையில் பொதுவாக வரும். இதே முகம், உதடு இந்த மாதிரிக்கு இடத்துல வந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது நல்லது. அடிக்கடி காலில் வந்து பிடிப்பு ஏற்படுறது, அதாவது கால் பிடிச்சி இழுத்துக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீரிழப்பின் காரணமாக ஏற்படும். அடிக்கடி யூரின் போகிறனாலையும் கூட இது ஏற்படும். பகல் நேரத்தில் தண்ணி அதிகமாக குடிங்க.
காலை அப்பப்போ மடக்கி நீட்டணும். அது மாதிரிக்கு நடைப்பயிற்சி பண்ணும்போது இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். இந்த பிடிப்புகள் வந்து ஊட்டச்சத்து குறைபாடுனால கூட வரலாம். ஸோ இது அதிகமாக இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ண. உங்கள் ஃபேஸே டார்க் ஆயிரும். குழந்தையோட வளர்ச்சி அதிகமாக அதிகமாக ஹார்மோன்கள் செயல்பாடு மாறும். அதனால் வந்து உங்கள் ஃபேஸ் வந்து டார்க் ஆகும். நெக்கு, இந்த கண்ணு கீழே இந்த மணிக்கு டார்க்னஸ் வரும். உங்கள் வயிறு பெருசாகிறனால உங்கள் வயிற்றுல ஸ்ட்ரெச் மார்க்கும் விழுக ஆரம்பிக்கும். தோல் வந்து விரிவடையும் போது அரிப்புகள் கூட ஏற்படும். ஸோ மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறது நல்லது. உங்கள் வயிறு பெருசாகிறனால உங்களுக்கு தூக்கம் வந்து கம்மியாகும். ஏன்னா கம்ஃபர்டபுளாக தூங்க முடியாது. இடது பக்கம் படுக்கும் போது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தூங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுபோல் ரெண்டு காலுக்கு இடையில தலகாணி வச்சு வயிற்றுக்கு கீழ் மற்றொரு தலகாணியும் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். வயிறு பெருசாகிறனால அப்பப்போ மயக்கமும் தலை சுற்றலும் ஏற்படலாம் இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் வந்து சுகர் டெஸ்ட் எடுப்பாங்க. ஏன்னா சுகர் வர்றதுக்கான அபாயம் இருக்குது இந்த வாரத்தில். 8 to 12 cup வந்து நீர் வந்து டெய்லியும் கன்சியூம் பண்ணணும். உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்டர்கோர்ஸில் இருக்கிறதுனாலும் இருந்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.